பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, ரமதானுடைய சட்டத்திட்டங்களை நாம் நோன்புடைய சட்டத்திட்டங்களை பார்த்து வருகின்றோம். அதிலே மிக முக்கியமாக எங்களுடைய நோன்பை முறிக்கக்கூடிய விடயங்களை நாம் பார்க்கின்றோம். அதிலே எங்களுக்கு தெரியும், எங்களுடைய ஒருவர் நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நேரத்திலே காதுடைய பகுதியினால் காதின் மூலமாக ஏதாவது ஒன்றை நாம் உள்ளே அனுப்புவோமாக இருந்தால் எங்களுடைய நோன்பு முறிந்துவிடும் என்பதை மார்க்க அறிஞர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். உதாரணமாக ஒருவருக்கு காது வருத்தம் அல்லது காது உள்ளே ஏதாவது ஒரு நோய் இருக்குமாக இருந்தால் இந்த நோய்க்காக வைத்திய ஆலோசனை, இது நாங்கள் மருத்துவம் செய்கின்றோம், எங்களுடைய காதுக்குள்ளே நாம் சில ட்ரொப்ஸுகளை என்ன செய்கின்றோம், ஊற்றுகின்றோம், அனுப்புகின்றோம். இதன் மூலமாகவும் காதுக்குள்ளே அனுப்பக்கூடிய அந்த ட்ரொப்ஸுகளின் மூலமாக எங்களுடைய நோன்பு முறிந்துவிடும் என்பதை மார்க்க அறிஞர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். அதே போன்றுதான் சில நோய்க்காக, காதில் இருக்கக்கூடிய சில நோய்களுக்காக காதை என்ன செய்வார்கள், அதனை கழுவுவார்கள், சுத்தம் செய்வார்கள், காதை கழுவுவார்கள், உள்ளே ஏதோ ஒரு பதார்த்தங்களை அனுப்பி கழுவுவார்கள். இப்படியான சந்தர்ப்பத்திலும் அந்த நோன்பு முறிந்துவிடும் என்பதை உலமாக்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். மேலும் நாம் அன்றாடம் என்ன செய்கின்றோம், எங்களுடைய நாம் காலை நேரங்களிலே அல்லது எப்போதாவது நாம் குளித்துவிட்டு எங்களுடைய காதுகளை சுத்தம் செய்யக்கூடிய நேரத்திலே காதுக்குள்ளே நாம் கொட்டன் போன்றவற்றை நாம் என்ன செய்வோம், உள்ளே அனுப்பி சுத்தம் செய்வோம். உலமாக்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள், அந்த காதுக்குள்ளே அனுப்பக்கூடிய அந்த கொட்டனோ அல்லது ஏதாவது ஒன்றை நாம் அனுப்பக்கூடிய நேரத்திலே வளமையிலே எங்களுடைய கையை அல்லது கைவிரலை நாம் வைக்கக்கூடிய நேரத்திலே எந்த பகுதியை விட தாண்டாதோ அந்த பகுதியை தாண்டக்கூடிய நேரத்திலே அந்த நோன்பு முறிந்துவிடும் என்பதையும் மார்க்க அறிஞர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையிலே இப்படியான விடயங்களை செய்வதை விட்டும் நாம் தவிர்ந்திருக்க வேண்டும். எனவே அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் இந்த நோன்பை சிறப்பான முறையிலே நோற்று அதனுடைய சட்டத்திட்டங்களை பின்பற்றிக் கொள்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.